சினிமா, ஊடகம், அரசு அனைவரும் இணைந்தாதான் இந்த இது வந்து சரி பண்ண முடியும். இப்போ இது மாதிரி காட்சிகளை ஒருத்தர் எடுக்கிறான், ஒருத்தர் எடுக்கிறான், அவங்ககிட்ட வக்ரம் இருக்கு. ஒருத்தன் பார்க்கறான், இல்ல நூறு பேர் பார்க்கறான், அவங்ககிட்ட வக்ரம் இருக்கு. அப்ப எடுக்கிறவனுக்கும் பார்க்கறவனுக்கும் யாருங்க மீடியேட் பண்றான்? எடுக்கிறத இப்போ இன்னொருத்தன் எப்படி பார்க்கறான்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் எடுக்கிறான், ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் பார்க்கறான். இதை இதுக்கு யாருக்கு இது காரணமா இருக்கான்னு நல்லா யோசிச்சு பாருங்க. பிஎஸ்என்எல் இதன் மூலம்தான் அனைத்து இன்டர்நெட்டும் இதன் மூலமா தான் வருது. அப்ப இதனோட உரிமையாளர் யாரு? இதனோட உரிமையாளர் மத்திய அரசு. அப்போ இது மாதிரி போர்னோகிராஃபி மெட்டீரியல்ஸ் இது வருதுன்னா அதை தடை செய்ய வேண்டிய இடத்துல மத்திய அரசு இருக்கு. இப்ப நீங்க வந்து சைனாவுக்கு போயிட்டு நீங்க போர்னோ அப்படின்னு போட்டீங்கன்னா கட் ஆயிடும். அப்ப அந்த அரசு அந்த வார்த்தையே வந்து டெலீட் பண்றாங்க. டாப்லெஸ்ஸா ஒரு போட்டோ வந்து அது வந்து டெலீட் பண்ணிடும். கூகுளோ இல்ல மற்ற இதுவோ அங்க ஒர்க் ஆகாது. அவன் தன் சொந்த நாட்டுக்காக தன் சொந்த நாட்டு மக்களுக்கு எதை எதெல்லாம் பார்க்கலாம் எதை எதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு சென்சார் வச்சிருக்கான். அப்படிதான் வரும். ஆனா இந்தியா எப்படி இருக்குன்னா உலகத்தோட கழிசடைகளை இங்க கொட்டலாம், எதை ஒன்னாலும் இங்க வந்து கொட்டலாம். அப்ப அது ஓப்பனா இருக்கு. அதை முதல்ல சரி இது பண்ணும்.